Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, வெயிலுக்கு இதம் தரும் வெங்காயம் பற்றி தான் பார்க்க போகிறோம். மனிதர்களின் பழமையான உணவுப் பொருட்களில் முக்கியமானது இந்த வெங்காயம். இது இரத்தத்தை சுத்திகரிக்கும் தன்மை உடையது என்பதை அறிந்த பண்டைய கிரீஸை சேர்ந்த வீரர்கள் வெங்காயத்தை அதிகமாக சாப்பிட்டார்கள். ரோமை சேர்ந்த மல்யுத்த வீரர்கள் உடல் அழகு கூடும் என்பதற்காக வெங்காயத்தை அரைத்து உடலில் பூசிக்கொண்டு இருந்திருக்கிறார்கள். வெயில் காலம் வந்துவிட்டது. அங்கும் இங்கும் அலைந்து திரிந்து வியர்வையுடன் வீடு திரும்பும் அனைவரும் வெங்காயத்தை அதிகமாக சாப்பிட வேண்டும். ஒரு வெங்காயத்தை பொடிதாக நறுக்கி தண்ணீரில் கொதிக்க வைத்து குடித்தால் நீர்க்கடுப்பு வராது. குழந்தைகளை வெப்பத்திலிருந்து காப்பாற்ற அவர்களுக்கு வெங்காயத்தை மோரில் கலந்தும் நெய்யில் வறுத்தும் சாப்பிட கொடுக்கலாம். இதன் மூலம் வெப்பத்தினால் ஏற்படும் பாதிப்புகளிலிருந்து குழந்தைகளை காப்பாற்றலாம். வெங்காயத்தை சிறிதளவு தினமும் பச்சையாக சாப்பிட்டு வருவதால் நம்முடைய உடலில் உள்ள கொலஸ்ட்ரால் அளவு குறைகிறது. வெங்காயத்தில் உள்ள சல்பர் சத்தானது ரத்தத்தை சுத்தம் செய்து மாரடைப்பு வராமல் தடுக்கிறது. வெங்காயத்தில் இருக்கும் அலர்ஜியை எதிர்க்கும் தன்மை சுவாச குழாயை சுத்தப்படுத்தி ஆஸ்துமா போன்ற பிரச்சனைகளிலிருந்து நம்மை காக்கிறது. ஆன்டி மைக்ரோபியல் எனும் சத்து நாம் உண்ணும் உணவுகளால் ஏற்படும் பிரச்சனைகளை வயிற்றில் சரி செய்கிறது. பைட்டோ கெமிக்கல் எனும் சத்து அல்சரை தடுக்கிறது. நம் குடலில் உள்ள பாக்டீரியாக்களை வளரச் செய்ய கரையும் நார்ச்சத்தாக உதவி செய்கிறது. ஆன்டிசெப்டிக் தன்மையானது காசநோயை வரவிடாமல் தடுக்கிறது. நம் உடம்பிற்கு தீங்கு விளைவிக்கும் டாக்ஸின் என்ற நச்சை கட்டுப்படுத்துகிறது. இதனால் நம் உடலில் உள்ள ரத்தம் சுத்தப்படும். நம் உடலில் இருந்து மலம் வெளியேறுவதில் சிரமம் இருந்தால் அந்த சமயம் ஆசன கருப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. இது உடல் உஷ்ணத்தால் ஏற்படக்கூடியது. வெங்காயத்தை வதக்கி அதை நாம் சாப்பிடும்போது நம்முடைய உடல் உஷ்ணம் குறைந்து ஆசன கடுப்பும் நீங்கிவிடும். மலம் சுலபமாக வெளியேறும். வெள்ளை வெங்காயத்தை வதக்கி தொடர்ந்து சாப்பிட்டு வர பெண்களுக்கு உண்டாகும் வெள்ளைப்படுதல் பிரச்சனை நீங்கும். நம் மூளையின் செயல்திறனை அதிகப்படுத்தும் சக்தி வெங்காயத்திற்கு இருக்கிறது. நம் உடலையும் மூளையையும் தேற்றும் ஒரு மருந்தாகவே இது பயன்படுகிறது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.